பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவர், தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவர் என்று சொல்லி. அப்போ தேவன் கூட பயப்படுவாரா, தேவன் கூட அஞ்சப்படத்தக்கவர் என்று சொன்னால் வேதம் அப்படியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். தேவன் பரிசுத்தவான்களுடைய பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், இவர் நம்முடைய தேவன். ஆமென். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் அவர் நம்முடைய தேவன் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, அப்போ தேவன் கூட பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவர், தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்பட. எப்பொழுதுமா பரிசுத்தவான்கள் சபையிலே அவர்களை சூழ்ந்திருக்கின்ற போது, அந்த ஆலோசனையில் நிலைத்திருக்கின்ற போது, அந்த ஆலோசனைப்படியாக நடக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு செழுமையை, ஒரு பாதுகாப்பை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு நிம்மதியை, ஆண்டவரை தேடுகிற ஒரு எண்ணத்தை அவர் என்ன செய்தார்னா நிரந்தரமாக அங்கே வைத்திருக்கிறார். அப்போதுதான் அந்த நிரந்தரமாக அந்த உள்ளத்தில் அது செயல்படும் போது, அதன் வழியாக நடக்கும்போது அவர் பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் ஒரு பயப்படுகிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவரால் அவர் அஞ்சப்படத்தக்கவர், அவர் அஞ்சப்படத்தக்கவர் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் பரிசுத்தவான்களாக ஆலோசனை சபையில் நிலைத்திருப்போம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மளையும் நடத்துவாராக. ஆமென்.